வணக்கம். நான் இன்னைக்கு என்ன பண்ண போகிறேன்னா பருப்பு உசிலி, அதாவது வாழைப்பூ போட்டு பருப்பு உசிலி பண்ண போகிறேன். அது வந்து வாழைப்பூ வந்து ஒரு சிலர் வந்து ரொம்பவே இங்கே நல்லா இருக்கும். இங்கே அமெரிக்காவில் எப்போ தான் கிடைக்கும்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி போனேன், இந்த பட்டேல் ஷாப்பிங் சென்டரில் இருந்தது. நான் அதை வாங்கிட்டு வந்தேன். நான் அதை பண்ண போகிறேன். அது எப்படி பண்ண போகிறேன், என்னெல்லாம் வேணுங்கிறத நான் சொல்கிறேன். நான் இதுக்கு வந்து வாழைப்பூ பருப்பு உசிலிக்கு என்னெல்லாம் வேணும்னா, நான் வந்து பருப்பு வந்து துவரம்பருப்பு வந்து ஒரு கப்பு, இந்த மாதிரி கப்பால் ஒரு கப்பு துவரம்பருப்பும், அரை கப்பு கடலைப்பருப்பு, ஒரு 2 மிளகா வத்தல். மிளகா வத்தல் இதில் கொஞ்சம் காரமாக இருக்கும், அதனால் நான் 2 போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா ஜாஸ்தி போட்டுக்கலாம். அதை ஊற வச்சுருக்கேன், ஒரு மணி நேரம் ஊற வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் உப்பு. நான் வந்து வாழைப்பூ வந்து கொஞ்சம் டைம் ஆகும், அதனால முன்னாடியே நான் அதை கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து கொஞ்சம் மோரும் தண்ணியும் விட்டு ஊற வைக்கணும், இல்லைன்னா வந்து கருத்து போயிடும் இந்த வாழைப்பூ. அதுக்கப்புறம் இது வந்து கொத்தமல்லி, மஞ்சப்பொடி, கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், அதுக்கப்புறம் வந்து எண்ணெய். இவ்வளோ இதுக்கு வேணும். இந்த வாழைப்பூ வந்து எப்படி கட் பண்ணுறதுன்னு நான் காமிக்கிறேன். நான் இந்த மாதிரி கட் பண்ணி நான் மோரில் போட்டிருக்கேன். மோரில் கொஞ்சம் கலக்கிக்கோங்க, அப்போ ஒன்று போல் ஆயிடுது. இப்போ வந்து வாழைப்பூ பருப்பு உசிலி எப்படி பண்ணுறதுங்கிறத நான் காமிக்கிறேன். நான் வந்து இப்போ வந்து பருப்பை ஊற வச்சுருந்தேன்னா அந்த தண்ணியெல்லாம் இருத்துட்டு இப்போ வந்து நான் ஒரு மிக்சி ஜாரில் போட போகிறேன். அதோட மிளகா வத்தல் இருக்குது, அதையும் போடுறேன். அதோட உப்பு போடணும், கொஞ்சம் பெருங்காயம் போட்டு அரைக்கணும். ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், கொஞ்சம் கரகரன்னு அரைச்சா போதும். இது இப்போ வந்து பெருங்காயம் போட்டிருக்கேன். அடுத்தது உப்பு போட போகிறேன். நான் வந்து ஒரு கிளாஸ் பவுல் எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து முதல்ல கொஞ்சம் எண்ணெயை விட்டுட்டு இந்த அரைச்சி வச்சுருக்கேன்ல, அதை வந்து அதில் போட போகிறேன். போட்டுட்டு நான் வந்து மைக்ரோவேவ் அவனில் வைக்க போகிறேன். அது வந்து ஈஸியாக ஆயிரும்னு சொல்லிட்டு அதில் வைக்க போகிறேன். அதில் உங்களால் வைக்க முடியலைன்னா நீங்கள் ஆவியில் வச்சுட்டு கூட எடுக்கலாம். இந்த நான் இப்போ வந்து இதில் பாத்திரத்தில் இதில் கிளாஸ் பவுலில் போட்டாச்சு. இப்போ வந்து நான் இதை வந்து மைக்ரோ அவனில் வைக்க போகிறேன். 1 மினிட்டுக்கு வைக்க போகிறேன். அப்புறம் 2-3 தடவை அப்படி வைக்கலாம். வாழைப்பூ வந்து மோரில் போட்டு வச்சேன் இல்லையா, இப்போ வந்து அதை வந்து ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து இந்த வாழைப்பூ வந்து இதில் போட போகிறேன். நான் போட்டுட்டு மஞ்சப்பொடியும் உப்பும் போட போகிறேன். இந்த பருப்பு வந்து வேக வச்சு எடுத்துட்டேன். இது வந்து இப்போ 1 2மா இருக்குது. இது வந்து ஒன்று போல் ஆகணும்னா மிக்சியில் அடித்தா அது பவுடர் மாதிரி ஆயிரும். இப்போ வந்து நான் மிக்சியில் திரிச்சிட்டேன். இப்போ பவுடர் ஆகிடுத்தோம். இதை வந்து இப்போ தாளித்து கொட்ட போகிறேன். ஒரு பாத்திரத்தில் போட்டு அதை காமிக்கிறேன். நான் இப்போ வந்து அடுப்பில் வந்து ஒரு கடாய் வச்சுருக்கேன். இப்போ வந்து அதில் ஒரு இதுக்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் கூட விட்டால் தான் நல்லாயிருக்கும், இல்லைன்னா மென்னியே பிடிக்கும். அதனால் கூடவே எண்ணெய் விட்டுக்கோங்க. நான் ஒரு வந்து சின்ன ஸ்பூனால் ஒரு 4 ஸ்பூன் விட்டுருக்கேன். எண்ணெய் வந்து காஞ்சி விட்டு நான் இப்போ வந்து கடுகு ஒரு ஸ்பூன் போடுறேன். இந்த கடுகு வெடித்ததுக்கப்புறம் உளுத்தம்பருப்பு போடணும். அடுத்தது நெக்ஸ்ட்டு வந்து உளுத்தம்பருப்பு போடுறேன்.
கடுகு உளுத்தம்பருப்பு வந்து வெடிச்சுடுத்து. நான் வந்து இப்போ வந்து மாவை வந்து இது பண்ணி வச்சுருக்கேன்ல, பருப்பெல்லாம் நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்க. அதை வந்து நான் இப்போ கிட்ட போகிறேன். இந்த பருப்பெல்லாம் அந்த போட்டு அரைச்சிருக்கேன்ல, அதை நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து நான் வாழைப்பூ வந்து வேக வச்சு வச்சுருக்கேன் இல்லையா, அதை வந்து ஒரு ஃபில்டரில் வடிகட்டி வச்சுருக்கேன். அதையும் இதில் போட போகிறேன். நல்லா வந்து வதங்கியாச்சு. இந்த பருப்பு உசிலி ரெடி ஆகிடுத்து. இதில் வந்து நான் வந்து கொத்தமல்லியை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை கொத்தமல்லியை கொஞ்சம் போடணும். கருவேப்பிலை இருந்தால் கருவேப்பிலை போட்டுக்கோ. என்கிட்ட கொஞ்சோண்டு கருவேப்பிலை இருக்குது, அதையும் நான் போடுறேன். நான்
பருப்பு உசிலி ரெடி ஆகிட்டு நான் வந்து பவுலில் வந்து போட்டு வச்சுருக்கேன். இதை சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குங்கிறதுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட டேஸ்ட் எப்படி இருக்குங்கிறது கமெண்ட் பண்ணுங்க. Tata, bye bye.